நடத்தி கொண்டிருக்கக்கூடிய MRF தொழிற்சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தோழர் எழில் கலோன் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்புரையாற்ற வருகை தரவுள்ள காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் எஸ் எஸ் பாலாஜி அவர்களே, MRF தொழிற்சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் பலராமன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பாக வருகை தந்திருக்கக்கூடிய தொழிற்சங்க தலைவர்களே, MRF தொழிலாளர் தோழர்களே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய AICCT சார்பாக எங்களுடைய புரட்சிகர வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பார்ந்த தோழர்களே, நாளை செப்டம்பர் 28 தோழர் பகத்சிங்கினுடைய 118வது பிறந்த நாள். பகத்சிங் இந்தியாவினுடைய தொழிலாளர் வர்க்கத்தினுடைய முக்கியமான தலைவர். தோழர் பகத்சிங் இந்தியாவினுடைய விடுதலை, முதலாளிகளின் தலைமையில் இந்தியாவிற்கு விடுதலை என்றால் அது இந்த ஆளும் வர்க்கத்தை கொடுக்க வைப்பதற்கானதாக இருக்கும் என்று அன்றைக்கே சொன்னார். அதுதான் இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. செப்டம்பர் 20 அதுதான் இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. பகத்சிங் ஒரு கனவு கண்டார். இந்த நாடு ஏழைகளுக்கானதாக, உழைக்கும் வர்க்கத்திற்கானதாக, தொழிலாளர்களுக்கானதாக, விவசாயிகளுக்கானதாக இருக்க வேண்டும் என்று பகத்சிங் கனவு கண்டார். ஆனால் இன்றைக்கு MRF நிர்வாகம் கடந்த 2023-24 நிதியாண்டிலே 397 கோடி ரூபாய் வருமானம் ஈட்டியிருக்கிறது. 2024-25 நிதியாண்டிலே 500 கோடி ரூபாய் வருமானம் ஈட்டியிருக்கிறது. ஆனால் தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய, அதுவும் வழங்கி பிடித்தம் செய்ய வேண்டிய ESI கூட, இந்த காப்பீட்டு திட்டத்தை கூட வழங்க மறுக்கிறது என்று சொன்னால் அவர்களுடைய தொழிலாளர் விரோத போக்கு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை நாம் ஊகித்துக் கொள்ள முடியும். அன்பார்ந்த தோழர்களே, தமிழகம் முழுக்க, இந்தியா முழுக்க தொழிலாளர் விரோத நடவடிக்கைகள் இன்றைக்கு மூர்க்கத்தனமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழகம் முழுக்க தமிழ்நாட்டினுடைய இன்றைக்கு தூய்மை பணியாளர்கள் ஒரு பக்கம் போராடி கொண்டிருக்கிறார்கள், இன்னொரு பக்கம் சாம்சங் போராட்டத்தை நாம் நேரிலே கண்டிருக்கிறோம். அடுத்ததாக இன்றைக்கு எம்ஆர்எஃப் தமிழ்நாட்டிலே தொழிலாளர் துறை தொழிற்சங்கத்திலே ஏற்படக்கூடிய தொழிலாளர் பிரச்சனைகளிலே தலையிட்டு சட்டப்படி அவர்களுக்கான தீர்வை முன்வைக்க வேண்டும். ஆனால் மாறாக இன்றைக்கு தொழிலாளர் துறை முதலாளிகளுடைய நலனை பாதுகாப்பதற்காக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த தோழர்களே, எம்ஆர்எஃப் நிறுவனம் தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டது. தொடங்கும் போது ஒரு நிறுவனம், ஆனால் இன்றைக்கு 10 நிறுவனங்கள் எம்ஆர்எஃப் நிறுவனம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த 10 நிறுவனங்கள் நடத்துவதற்கு, அந்த வருமானத்தை பெருக்குவதற்கு உறுதுணையாக இருந்தது இந்த தொழிலாளர் வர்க்கம். இந்த தொழிலாளர் வர்க்கம் அந்த நிறுவனத்தை இன்றைக்கு உலகத்திலே இரண்டாவது பெரிய நிறுவனமாக, டயர் உற்பத்தியிலே இரண்டாவது பெரிய நிறுவனமாக எம்ஆர்எஃப் நிறுவனம் இருக்கிறது என்று சொன்னால் அதில் தொழிலாளிகள் உழைப்பு முதன்மையானது. இந்த உழைப்பை ஓரம் கட்டிவிட்டு இன்றைக்கு அந்த முதலாளி கதவடைப்பு செய்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு நாம் தக்க பதிலடி கொடுக்க வேண்டும். எல்லாருக்கும் தெரியும், ஒரு நிறுவனம் 10 நிறுவனம் ஆயிருக்கிறது. ஆனால் ஒரு தொழிலாளி தன் வாழ்நாள் முழுக்க ஒரு வீட்டை கூட வாங்க முடியவில்லை சொந்தமாக என்று சொன்னால் இந்த முதலாளித்துவம் அவர்கள் பிழைப்பதற்காக மட்டுமே சம்பளத்தை கொடுத்துக் கொண்டிருக்கிறது. தன்னுடைய அடுத்த சங்கதியை உற்பத்தி செய்வதற்காக மட்டுமே அவர்களுக்கான சம்பளத்தை கொடுத்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த முதலாளித்துவம் எவ்வளவு மோசமான ஒரு முதலாளித்துவமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கலாம். சமீபத்திலே டிசிஎஸ், டாடா கன்சல்டன்சி சர்வீஸ் என்று சொல்லக்கூடிய டிசிஎஸ் நிறுவனத்திலே 12,000 பேரை, ஐடி துறையிலே 12,000 பேரை ஆட்குறைப்பு செய்கிறார்கள். ஒரு ஆண்டில் மட்டும் 48,000 கோடி ரூபாய் வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு துறையாக அந்த நிறுவனம் இருந்திருக்கிறது. அந்த துறையிலே 12,000 பேரை ஆட்குறைப்பு செய்கிறார்கள். கேள்வி கேட்பார் என்று இன்றைக்கு ஆட்குறைப்புகளும் கதவடைப்புகளும் சட்டத்திற்கு விரோதமாக தமிழகம் எங்கும் இந்தியாவெங்கும் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. மோடி அவர்கள் இந்தியாவிலே தொழிலாளர்கள் போராடி ரத்தம் சிந்தி உருவாக்கிய சட்டங்களை எல்லாம் தூக்கி குப்பையிலே போடுகிறார் என்று சொன்னால், அவருக்கான ஆணவம் இந்த முதலாளிகளிடத்திலிருந்து வருகிறது என்று சொன்னால், அதற்கு எதிராக தொழிலாளர் வர்க்கம் திரண்டு போராடும். திருவொற்றியூரிலே எம்ஆர்எஃப் தொழிலாளர்கள் 2000 பேர், அவருடைய குடும்பங்கள் 2000 குடும்பங்கள். இது வெறும் குடும்பங்கள் மட்டுமல்ல, அந்த சட்டமன்றத்திலே, அந்த சட்டமன்ற தொகுதியிலே தீர்மானிக்கக்கூடிய வாக்குகள் என்பதை இங்கே இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் அவர்கள் மறந்துவிட மாட்டார்.
என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு, தொழிலாளர் வர்க்கம் தோற்பதில்லை, தோற்பதில்லை, வெற்றி வரும் நிச்சயமாக தொழிலாளர் வர்க்கம் வென்றே தீரும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர்களே.